ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா காயல்பட்டினம் ஸ்பெஷல் காவா பால். காவா பால் பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்கான ட்ரிங்க் இது. காஃபி டீக்கு பதிலாக இந்த ட்ரிங்கையே குடிக்கலாம். இது எங்கள் ஊரில் வந்து இதை அடிக்கடி செய்வாங்க ஃபங்க்ஷன் டைமில். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல 250 கிராம் சுக்கு எடுத்துக்கிறோம். எல்லா பொருளை விட சுக்கு தான் அதிகமாக சேர்க்கணும். சுக்கு வந்து செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து நன்னாரி வேறு 50 கிராமு. இது உடல் உஷ்ணத்தை வந்து நீக்கும். மிளகு 50 கிராம் எடுக்கிறோம். இது சளி தொந்தரவு, இருமலுக்கெல்லாம் ஒரு நல்ல மருந்து. அடுத்து மல்லி 50 கிராம் எடுக்கிறோம். இது இரத்த சோகைக்கு இந்த விதை ரொம்பவே நல்லது. அடுத்து ஏலக்காய் 20 to 30 gram எடுத்துக்கோங்க. இது வந்து வெறும் ஃப்ளேவர் கொடுக்கறது மட்டும் இல்லை, கேஸ்ட்ரிக் தொந்தரவு, அல்சரு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இது சரி செய்யுது. அடுத்து பார்த்திங்கன்னா அதிமதுரம், இதுவும் 50 கிராமு. இது வந்து வறட்டு இருமலுக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது தனித்தனியாக நல்லா வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் சுக்கு 1/4 கிலோ வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நன்னாரி வேரை வந்து தனித்தனியாக தான் எல்லாத்தையுமே வறுக்க போகிறோம். ஸோ இது தனித்தனியாக வறுத்துக்கோங்க. இது நன்னாரி வேர் வந்து நல்லா வறுத்துட்டு அதையும் தனியாக பவுலில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி, இதில் மல்லி, மிளகு, ஏலக்காய் இது மூணுத்தையும் வந்து ஒன்றா போட்டு கூட வந்து வறுத்துக்கலாம். இதை வறுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் வெளியிலேயே வச்சுக்கலாம். பசங்களுக்கு இது பாலில் கலந்து கொடுக்கலாம். வெந்நீரில் இஞ்சியை வந்து நல்லா தட்டி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பவுடரையும் போட்டுட்டு நல்லா அந்த தண்ணியை வந்து கொதிக்க வைக்கணும். அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு காய்ச்சின பாலில் வந்து இந்த வடிகட்டின அந்த தண்ணியை அதில் ஊற்றிடணும். பசங்களுக்கு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இதை கொடுத்தோன்னா நல்லா ரெஃப்ரெஷிங் ட்ரிங்காக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதிமதுரம் சேர்க்குறோம் 50 கிராமு. இதையும் வந்து நல்லா வந்து வறுத்துட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ அதிமதுரம், சுக்கு, நன்னாரி வேறு இது மூணுத்தையும் வந்து நல்லா உரல்ல வந்து நல்லா தட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜாரில் வந்து அரைச்சிக்கோங்க.
இது டைரெக்டாக ஜாரில் அரைச்சிங்கன்னா அரைப்படாது.
இப்போ சுக்கையும் அதே மாதிரி தட்டி சுக்கு இந்த அதிமதுரம் ரெண்டுத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஜாரில் வந்து ஏலக்காய், மிளகு, மல்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொர கொரன்னு தான் வந்து அரைக்கணும். நல்லா பட்டு போல் அரைக்கக்கூடாது. இது வந்து நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது கூட வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அற்புதமான ட்ரிங்க்குங்க. இது வந்து இஞ்சி தட்டி நம்ம தண்ணியில் போட்டு அது கூட இந்த பவுடரையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து பாலில் காய்ச்சி குடிங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இருமல், சளி, தொண்டை வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த காவா பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சென்னை ஃபுட் ஃபேக்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.